Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நைட் டிஃபன் சப்பாத்தி ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்திக்கு தொட்டுக்க வெங்காய சட்னி, முருங்கைக்காய் குருமா. இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். அதுவும் நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டுன்னு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைக்காயில் குருமாவாக நினைக்காதீங்க. நீங்கள் இந்த முருங்கைக்காயில் குருமா வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். வானலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பேஸ்ட்டு கலந்துக்கிறேன். தக்காளி வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க முருங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு திருப்பி திருப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். காய் வேகிறதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். வானலில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு லேசாக வறுப்பட்டதும் ஒரு ஸ்பூன் தனியா, ரெண்டுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ரெண்டு ஏலக்காய், ஒரு பட்டை, ரெண்டு காஞ்ச மிளகாய் எல்லாமே சேர்த்து நான் ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ரெண்டு
நல்லா ஃபைன் பவுட்ரு ஆகிடுச்சு. இதில் ஒரு பீஸ் இஞ்சி, மூணு பல் பூண்டு, ஒரு மூடி தேங்காய் போட்டு நல்லா தண்ணி சேர்த்து பேஸ்டாட்டம் அரைச்சிக்கலாம்.
அரைச்சிக்கிறேன்.
காய் நல்லா வந்துடுச்சு. அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்து கலக்கிறேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் கலக்கி த்ரீ மினிட்ஸ் வந்தால் போதும்.
தோங்க.
கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், முருங்கைக்காய் குருமா ரெடி ஆகிடுது. உங்களுக்கு இந்த குருமா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.